அண்ணா, உங்கள் பேர், ஊர், இது மட்டும்.
என் பேர் பதிவு பண்ணிக்கிறியா?
ஆ.
என் பேர் ராஜாப்பா.
ஆ.
மேலே அமைச்சு வெட்டி, அலாவக்கோட்டை தாலுகா, அலாவக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம், சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை தாலுகா.
ஆ என்ன?
இல்லைண்ணா, இது வந்து தேங்கின தண்ணி, ஊற்று தண்ணி இன்னும் வரல.
அவர் லைனுக்கு சொல்கிறாரு. இல்லை, உங்களுக்கு இதான் நல்லது. உங்களுக்கு தள்ளி போ, இங்கேருந்து அந்த காட்டு போனா கூட இது தள்ளிட்டு போவேன்.
வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு ஒரு அற்புதமான கஸ்டமர், அருமையான வீடியோ, அருமையான பிளான்ட்டுங்க. இந்த பிளான்ட்டு இந்த வீடியோ மூலியமாக நம்மளுக்கு வரக்கூடிய அத்தனை பிளான்ட்டுக்குமே ஒரு ஆஃபரும் கொடுக்கலான் இருக்கோம். அது என்ன ஆஃபர், எதுக்காக அப்படின்றத இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இது பிரயோஜனமாக இருக்கும், உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிரயோஜனமாக இருக்கும். சரி, இப்போது இந்த பிளான்ட்டை பற்றி நம்ம பார்க்கலாம். இது ஒரு ஒன்றரை இன்ச் டெலிவரி, இரநூத்தம்பது அடி வேலை செய்யக்கூடியது. மொத்தமாக அந்த மோட்டரோட கெப்பாசிட்டி முந்நூற்றம்பது அடி வேலை செய்யும். நம்ம இரநூத்தம்பது அடி நிப்பாட்டியிருக்கோம். ஒன்றரை இன்ச்சில் ஃபுல் ப்ரெஷர் கொடுக்கும். ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எனக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது, மூணு ஏக்கர் இருக்குது, அதுக்கு வந்து இபி கிடைக்கல, சோலார் போகலான்ட்டு இருக்கேன். கம்மியான பட்ஜெட்டில் எனக்கு எல்லாமே உள்ளடங்குற மாதிரி, ஓசு கேபிள் எல்லாமே நீங்களே பண்ணி கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வேணுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த பிளான்ட் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ பட்ஜெட் கம்மி அப்படின்றதுனால இதோட குவாலிட்டி கம்மியாக இருக்குமோ, தரமில்லாத பொருளை போட்டுருவாங்களோ அப்படின்ற சந்தேகம்லாம் வேண்டாம். இதில் குவாலிட்டி ஈக்குவலாக தான் இருக்கும், குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். அதாவது பிளான்ட்டோட அளவு, இப்போ நம்மலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் ஒரு பதினாறு பேனல், இருபத்தி அஞ்சு பேனல், மினிமம் பத்து பேனல் இந்த மாதிரிலாம் போட்டு தான் நம்ம பிளான்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது எண்ணிக்கை கூட கூட ரேட்டும் கூடும். ஸோ அதை குறைச்சி கொண்டு வந்தது தான் இந்த பிஎல்டிசி சிஸ்டம்ஸ். எதுக்காக பிஎல்டிசி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதுவும் ஒரு ரீசன் தான். குறைஞ்ச அளவு பேனலில் கண்ட்ரோலர்ஸ் எதுவுமே தேவைப்படாமல் டைரெக்டாக சோலார் கரண்ட் எடுத்து நம்ம மோட்ரு கொடுத்து ரன் பண்ணுறது மூலியமாக அதிகமான தண்ணியும் கிடைக்கும் ஒரு பக்கம். ரெண்டாவது, நம்ம செலவழிக்கக்கூடிய காசோட அளவும் கம்மியாக இருக்கும். கம்மினா ஐயாயிரம் பத்தாயிரம் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கம்மியாக வரும் ஏசி பிளான்ட்டை கம்பேர் பண்ணும்போது. சரி, இந்த இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வாட்ஸ், ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸ் கெப்பாசிட்டி கிட்ட இருக்கிற ஒரு மோட்ரு, அதுக்கு வந்து ரெண்டாயிரம் வாட்ஸ் நெருக்கி இருக்கிற சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். முன்னாடியே சொன்ன மாதிரி இது முந்நூற்றி ஐம்பது அடி வரைக்கும் வேலை செய்யக்கூடியது. நம்ம இரநூத்தம்பது அடி எடுத்து கொடுத்துருக்கோம். ஒன்றரை இன்ச் டெலிவரிங்க, அதிகபட்சமாக பத்தாயிரம் லிட்டர் கொடுக்கும். போரோட வாட்டர் லெவலை பொறுத்து அது குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். டீசெண்டாக ஆறாயிரம் லிட்டருக்கு கீழே கம்மியாகாது. இது ஒரு மூணு ஹெச்பி ஏசி பம்பில் போடுறதுக்கு ஈக்குவலாக இருக்கும். மூணு ஹெச்பி போடணும்னா நம்மளுக்கு பத்து பேனல் தேவைப்படும், டிரைவ் தேவைப்படும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பத்து வரைக்கும் போயிடும். அதெல்லாம் இதில் கிடையாதுங்க. இதோட மொத்த செலவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய். இந்த பிளான்ட் மூலியமா வர்றவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு hose, cable, motor, pump, plant, installation எந்த ஊராக இருந்தாலும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் அண்ட் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஸோ மொத்த விலையே ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம தண்ணி வெளியில் எடுத்து கொடுக்குற வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அது கூடவேவும் இந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளுக்கு வர்றவங்களுக்கு ஒரு சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு நாற்பது வாட்ஸுங்க வித்து போஸ்ட்டோட ஃப்ரீயாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ஆஃபர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் ஸ்ட்ரீட் லைட்டும் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த பிளான்ட்டை நம்ம ப மாட்டி கொடுத்தது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. இது ஒரு நாலு நாலே ஹாலுக்கு எடுத்த வீடியோ. இவருக்கு ஒரு ரெண்டரை ஏக்கர் இருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு நாலு ஐம்பதுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த பிளான்ட் ரன் ஆகிட்டு இருக்கு. அவர் ரெண்டரை ஏக்கருக்கு போதுமான அளவு தண்ணியாக இருக்கு. ரெண்டு நாள் பாய்ச்சினா போதும் எனக்கு, வாரத்துக்கு மூணு நாள் அந்த ரேஞ்சில் பாய்ச்சினாலே போதும், இந்த தண்ணியை வச்சு நான் விவசாயம் பண்ணிட முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாரு. இந்த பிளான்ட் போட்டு கிட்டத்தட்ட த்ரீ ஃபோர் மந்த் ஆயிடுச்சுங்க. பிஎல்டிசியில் சர்வீஸ் வந்துச்சு அப்படின்னா சர்வீஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு அது ரொம்ப ஈஸியான விஷயம். இது சர்வீஸே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கெலாம் போக வேண்டாம். எல்லா
அண்ணா உங்கள் பேர், ஊர் இது மட்டும்.
என் பேர் பதிவு பண்ணிக்கிறியா?
ஆ
என் பேர் ராஜாப்பா.
ஆ
மேலே அமைச்சு வெட்டி, அலவாக்கோட்டை தாலுகா, அலவாக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம், சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை தாலுகா. இந்த சோழ வந்து
ஓகேண்ணே ஓகேண்ணே. நம்ம நம்மளோட கான்டாக்ட் எப்படிண்ணே கிடச்சிது?
காலை யூடியூப் பார்த்துப்பா, அதை பற்றி அலௌன்ஸ் பண்ணி வந்தேன்.
சரிங்கண்ணே, ஓகேங்கண்ணே. நம்ம பிளான்ட்டு நீங்கள் பணம் கொடுத்து வந்து எத்தனை நாள்ண்ணே போட்டது?
பணம் கொடுத்து வைக்கலாம் உடனே போட்டாங்கப்பா. பணம் உடனே கொடுத்துட்டா போட்டாங்கப்பா.
உடனே. சரிண்ணே சரிண்ணே. ஒரு ரெண்டு ரெண்டு நாள் டிலே அந்த மாதிரி எதுவும் இல்லை இல்லைண்ணே?
அதெல்லாம் கிடையாது, உடனே காசு கொடுத்தா சொன்னால் உடனே வந்து போட்டு விட்டு போயிடறாங்கப்பா.
சரிண்ணே. அந்த மூணு நாள் டைமிங்குள்ளே போட்டு கொடுத்துட்டாங்க உங்களுக்கு.
ரெண்டு மூணு நாள் டைம் ரெண்டு நாளில் போட்டு போயிடுறாங்க.
சரிண்ணே சரிண்ணே. நம்ம எத்தனை ஏக்கர் நம்ம இந்த தண்ணியை வச்சு பாய்க்க போகிறோம்?
இது வச்சு ரெண்டரை ஏக்கர் பார்க்க போகிறேன்.
சரிண்ணே. இது எத்தனை எத்தனை அடிண்ணே ஆழம் போர்?
இது ஆல்ரெடி இரநூத்தி போச்சுண்ணா.
இரநூத்தம்பது அடி. நம்ம எத்தனை நிப்பாட்டி இருக்கோண்ணே?
நம்ம இரநூத்தி நாற்பது பார்த்துக்கண்ணா.
Okay okay okay. நம்ம ஸ்ரீ சாய் பவர்ஸ்லேருந்து அமைச்சு கொடுத்த அந்த பிளான்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களாண்ணே? சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுங்களா?
நல்லா சக்ஸஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகேண்ணே, ஓகே.